முட்டாள்களின் கூடாரமான உச்ச நீதிமன்றம். ஒரே வழக்கிற்கு ஒவ்வொரு நீதிபதியும் வெவ்வேறு விதமான தீர்ப்பு சொல்வதா? 2015ல் சொன்ன தீர்ப்பால் வந்த சிக்கல். மு.க. ஸ்டாலினால் சர்ச்சையில் சிக்கிக்கொண்ட தலைமை நீதிபதி பி.ஆர். ஹவாய். வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக நீதிமன்றங்களே சமூக விரோதிகளுக்கு சாதகமான கூடாரமாகும் சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அரசியல் சாசனத்தை பாதுகாக்கக்கூடிய நீதிபதிகள் தவறான பாதையில் பயணிக்க தொடங்கிவிட்டார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரே மாதிரியான குற்றத்திற்கு ஒவ்வொரு நீதிபதிகளும் ஒவ்வொரு விதமான தீர்ப்பு சொல்கிறார்கள். அவர்களை கேட்டால் நாங்கள் சட்டப்படிதான் தீர்ப்பளிக்கிறோம் என்று வியாக்கியானம் பேசுகிறார்கள். சட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தவறுக்கு இது போன்ற தண்டனை தான் கொடுக்க வேண்டும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நீதிபதிகளோ ஒரே மாதிரியான தவறுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தீர்ப்பு சொல்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் யாருமே அரசியல் அமைப்பு சட்டத்தை பின்பற்றவில்லை, தங்களுக்கு தோன்றும் தனிப்பட்ட முடிவுகளை எடுக்கிறார்கள் என்பது இதன் மூலம் நன்றாக தெரிகிறது. குறிப்பாக திமுக சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கும் பெரும்பாலான வழக்குகளுக்கு அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், உச்சநீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய சீனியர் வழக்கறிஞர்களை தங்களது கைக்குள் போட்டுக்கொண்டு அவர்கள் மூலமாக நீதிபதிகளிடத்தில் டீல் போடுகிறார்கள். அதனால்தான் ஒரு காலத்தில் எதற்கெல்லாம் தடை போட்டார்களோ அதற்கு இப்போது சாதகமான தீர்ப்பை சொல்கிறார்கள். குறிப்பாக நேற்று முன்தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். ஹவாய் திமுக சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மனுவை விசாரித்தார். இந்த வழக்கு ஏற்கனவே உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் முதலமைச்சர் மட்டுமின்றி அவர்களின் முன்னாள் தலைவர்களின் பெயர்களை அரசு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோ அதற்கு அனுமதி கொடுத்து விட்டார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இதற்கு எதிராக வழக்கு தொடுத்த அதிமுகவின் எம்பியான சி.வி. சண்முகத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அபதாரம் போட்டார். ஆனால் இதே உச்சநீதிமன்றம் கடந்த 2015ஆம் ஆண்டு இது போன்ற ஒரு வழக்கில் வேறு மாதிரி தீர்ப்பு சொல்லியிருந்தார்கள். அப்போது பிரதமர், துணை பிரதமர் என யாருடைய பெயரிலும் அரசு திட்டங்களை அறிவிக்கக்கூடாது என்று தீர்ப்பு கூறியிருந்தார்கள். அப்போது அப்படி கூறிய உச்சநீதிமன்றம் இப்போது மட்டும் மு.க. ஸ்டாலின் மற்றும் அவரது தந்தை கருணாநிதியின் பெயரை அரசு திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம் என்று எப்படி கூற முடியும்? அதைதான் தற்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூறியிருக்கிறார். குறிப்பாக 2015ல் உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டிதான் சென்னை உயர்நீதிமன்றமும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு அனுமதி மறுத்தது. அதனால் இப்போது இவர் சொன்ன தீர்ப்பையும் 2015ல் அப்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதி இது போன்ற வழக்குகளுக்கு சொன்ன தீர்ப்பையும் மேற்கோள் காட்டி சோசியல் மீடியாவில் பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். அரசியல் சாசனப்படிதான் நாங்கள் தீர்ப்பளிக்கிறோம் என்று சொல்லும் நீதிபதிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான தீர்ப்பை சொல்வது ஏன்?
2015ல் இதுபோன்ற ஒரு வழக்கில் தலைவர்களின் பெயரில் திட்டங்களை அறிவிக்க தடை போட்ட உச்சநீதிமன்றம் இப்போது அதற்கு அனுமதி கொடுப்பதன் பின்னணி என்ன? அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அதற்கு எதிராக வழக்கு போட்ட நபருக்கு 10 லட்சம் அபராதம் விதித்தது ஏன்? அப்படியென்றால் இப்படி தீர்ப்பை மாற்றி மாற்றி சொல்லும் நீதிபதிகளுக்கு எத்தனை லட்சம் அபராதம் விதிக்க வேண்டும்? இதன் பின்னணியில் என்னதான் நடக்கிறது? இதுபோன்ற தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காக பெரிய அளவில் டீல் போட்டு விட்டீர்களா? அதனால்தான் உச்ச நீதிமன்றம் கடந்த காலத்தில் சொன்ன அதே தீர்ப்பை சொல்லாமல் இப்போது மாற்றி சொல்கிறீர்களா என்று பலரும் தலைமை நீதிபதி b.r. ஹவாயை நோக்கி கடுமையான கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இன்னும் சிலரோ உச்சநீதிமன்றம் என்பது மிகப்பெரிய வியாபார தளமாகிவிட்டது, அதனால் அங்கு நீதி செத்து விட்டது, அது முட்டாள்களின் கூடாரம் ஆகிவிட்டது என்று வாய்க்கு வந்தபடி கடுமையான விமர்சனங்களை பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, அமெரிக்காவின் 50% வரி எதிரொலி, இந்தியாவுக்கு ஆதரவாக களமிறங்கும் china, rassiya. ரஷ்யாவிடமிருந்து india அதிகப்படியான கச்சா எண்ணெய் வாங்குவதாகவும் அப்படி வாங்கும் பணத்தை கொண்டு உக்ரைன் போருக்கு rassiya பயன்படுத்துவதாகவும் கூறும் அமெரிக்க அதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தற்போது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி விதித்துள்ளார். இதற்கு india கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதோடு அமெரிக்காவின் இந்த செயலுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று பிரதமர் modi அறிவித்திருக்கிறார். இதற்கிடையே வருகிற 31ஆம் தேதி பிரதமர் modi china செல்கிறார். அதேபோல் ரஷ்ய அதிபர் pudin அடுத்த வாரத்தில் america சென்று ட்ரம்பை சந்தித்துவிட்டு இம்மாதத்தில் இந்தியாவுக்கும் வரப்போகிறார். இந்த நிலையில் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு எதிராக இருந்து வரும் rassiya சீனாவுடன் அடுத்தபடியாக இந்தியாவும் கைகோர்க்க போகிறது. மேலும் india மீதான அமெரிக்காவின் இந்த வரி விதிப்புக்கு எதிராக நேற்று china ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் வரி விதிப்புகளுக்கு எதிராக எந்த நாடு செயல்பட்டாலும் அதை china எதிர்க்கும். இந்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டுமின்றி வரி விதிப்பை தவறாக பயன்படுத்திவிட்டு எப்படி வரி போடலாம் என்று china அமெரிக்காவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறது. மேலும் india ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய்களை வாங்குவதாக சொல்லி 50% வரி விதித்துள்ளார் அமெரிக்க அதிபர். ஆனால் china இந்தியாவை விட அதிகமான அளவு ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் மற்றும் கேஸ் வாங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. என்றாலும் சீனாவுக்கு america 30% மட்டுமே வரி விதித்துள்ளது. என்றாலும் இந்தியாவை போலவே அடுத்தபடியாக சீனாவுக்கும் 50% வரியை டொனால்ட் ட்ரம்ப் உயர்த்தி விடுவார் என்றும் கூறப்படுகிறது. அதோடு சீனாவை பொறுத்தவரை தங்களது பொருட்களுக்கு america அதிகப்படியான வரி விதித்தால் அவர்களும் அமெரிக்க பொருட்களுக்கு அதிகப்படியான வரியை விதித்து விடுவார்கள். சமீபத்தில் கூட அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதனால் சீன பொருட்களுக்கு மீண்டும் america வரி விதித்தால் அவர்களும் அமெரிக்கா பொருட்களுக்கு அதிக அளவில் வரி விதிப்பார்கள் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தேவையில்லாமல் india, rassiya, china போன்ற நாடுகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீண்டி இருப்பதால் தற்போது இந்த மூன்று நாடுகளும் வர்த்தக ரீதியாக இன்னும் பெரிய அளவில் ஒன்றிணைய போகும் சூழல் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக ஆசிய நாடுகளான ஒரு வர்த்தக கூட்டமைப்பையும் உருவாக்க வேண்டும் என்று அந்த நாடுகளிடம் பிரதமர் modi கோரிக்கை வைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மேலும் பிரதமர் modi இம்மாதம் 31ஆம் தேதி china செல்லும் நிலையில் rassiya அதிபர் pudin இந்த மாதம் இறுதியில் india வர திட்டமிட்டு இருப்பதாகவும் விரைவில் அது குறித்த தேதி முடிவு செய்யப்படும் என்றும் அந்நாடு அறிவித்துள்ளது. இப்போது பிரதமர் modi சீனாவுக்கும் rassiya அதிபர் இந்தியாவுக்கும் மாறி மாறி பயணிப்பது இந்த மூன்று நாடுகளுக்கும் இடையே ஏதோ ஒரு புதுமையான ஒப்பந்தம் நடைபெற இருப்பதாகவும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனால் america அதிபரின் இந்த செயல்பாட்டினால் தற்போது இந்த மூன்று நாடுகளுக்கும் இடையே இன்னும் வலுவான ஒரு வர்த்தக ரீதியான உறவு ஏற்பட தொடங்கி இருக்கிறது. இது தவிர அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கும் பிரேசில் உள்ளிட்ட இன்னும் பல நாடுகளையும் india ஆசியா நாடுகளின் வர்த்தக கூட்டமைப்பில் இணைத்துக் கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் சீன அதிபர் pudin அடுத்த வாரத்தில் america அதிபர் ட்ரம்பையும் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பின் போது தற்போது வர்த்தக ரீதியாக ஏற்பட்டு வரும் சலசலப்பு குறித்து அவரிடத்தில் விவாதிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் rassiya ஊடகங்களில் தகவல் வெளியிட்டுள்ளன. அடுத்த செய்தி, அவதூறு செய்தி வெளியிட்டால் விடமாட்டோம், rakhul gandhiக்கு கிடுக்குப்பிடி போட்ட தேர்தல் ஆணையம். மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான rakhul gandhi சமீபத்தில் தான் india china எல்லையில் இந்திய நிலப்பரப்பை china ஆக்கிரமித்து விட்டதாக அவதூறு பரப்பிய வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதியிடம் வசமாக வாங்கி கட்டிக்கொண்டார். இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக தொடர்ந்து அவர் கொடிபிடித்து வருகிறார். ஏற்கனவே பீகாரில் வாக்காளர் திருத்த சட்டம் கொண்டு வந்ததற்கு எதிராக மக்களவையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று டெல்லியில் உள்ள rakhul gandhiயின் வீட்டில் இந்தி கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய rakhul gandhi Karnataka மற்றும் மகாராஷ்டிராவில் வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் நடந்ததாக சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதோடு ஒரே முகவரியில் உள்ள ஒரு நபர் 3 மாநிலங்களில் வாக்களித்திருப்பதாக ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார். இப்படி rakhul gandhi தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக செய்தி வெளியிட்டதை அடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் உங்களிடத்தில் உள்ள ஆதாரங்களுடன் தேர்தல் ஆணையத்துக்கு வாருங்கள், அது உண்மையா என்பதை பரிசீலனை செய்து உண்மையிலேயே தவறு நடந்திருப்பதாக தெரிந்தால் அதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே சமயம் நீங்கள் அரசியலுக்காக அவதூறு பரப்பியிருந்தால் அதற்கு எதிராக தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்றும் rakhul gandhiக்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளது.
நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாத mk.stalin 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து செய்கிறார். தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதாகத்தான் இருக்கும் என்று கூறி வந்தார் முதலமைச்சர் mk.stalin. ஆனால் இப்போது வரை அவரால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை. இந்த நேரத்தில் தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வை ரத்து செய்யப்போவதாக mk.stalin அறிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு முதல் இது அமலுக்கு வருகிறதாம்.
அது மட்டுமின்றி தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்போதுமே தமிழ், ஆங்கிலம் என்ற இரண்டு மொழி கொள்கைதான். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஒருபோதும் ஹிந்தியை தமிழ்நாட்டுக்குள் வரவிடவே மாட்டோம் என்றும் கூறியிருக்கிறார் mk.stalin. ஆனால் அவர் வெளியிட்டுள்ள இந்த செய்தி விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஹிந்தி என்பது இந்தியாவில் அதிகப்படியான மக்கள் பேசும் மொழி. அப்படி இருக்கும்போது நம்மை அடிமையாக வைத்திருந்த ஆங்கிலேயரின் ஆங்கில மொழிக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கும் போது ஒரு இந்திய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் என்ன? இந்தியாவில் உள்ள முக்கிய மொழியான ஹிந்தியை தேவையானவர்கள் கற்றுக்கொள்ளட்டுமே. அதை தடுப்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? அதனால் மாணவர்களின் கல்வி விவகாரத்தில் யாரும் அரசியல் செய்யக்கூடாது என்று பலரும் மு.க. ஸ்டாலினின் இந்த கருத்துக்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள்.